சற்றுமுன் மகாராஷ்டிரா தேர்தல் செல்லாது, உச்சநீதிமன்றம் தீர்ப்பு, கலைக்கப்பட்ட பாஜக ஆட்சி, அதிர்ச்சியில் modi. அதாவது நடந்து முடிந்த மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தலில் பாஜக கூட்டணி அமோக வெற்றி பெற்றது. முதல்வராக பாஜகவின் தேவேந்திர பட்னாவிஸும் துணை முதல்வராக சிவசேனாவின் ஏக்நாத் ஷிண்டே மற்றும் தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் அஜித் பவாரும் பொறுப்பேற்றுள்ளனர். மொத்தம் 288 சட்டசபை தொகுதிகள் உள்ள மகாராஷ்டிராவில் ஆட்சியை பிடிக்க 145 தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும். ஆனால் பாஜக கூட்டணி 233 இடங்களில் வெற்றி பெற்றது. இந்த தேர்தலில் மகாயுதி கூட்டணியில் பாஜக மற்றும் தனித்து 132 தொகுதிகளில் வெற்றி பெற்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதோடு கூட்டணியில் உள்ள ஏக்நாத் ஷிண்டேவின் சிவசேனா 57 இடங்களிலும் அஜித் பவாரின் தேசியவாத காங்கிரஸ் கட்சி 41 இடங்களிலும் வெற்றி பெற்றது. இந்த கூட்டணி மொத்தம் 233 தொகுதிகளை கைப்பற்றியது. மறுபுறம் காங்கிரஸ் கூட்டணி படுதோல்வி அடைந்தது. மகா விகாஸ் அகாடி பெயரில் கூட்டணி அமைத்திருந்த காங்கிரஸ் கட்சி 16 இடங்களிலும், உத்தவ் தாக்கரேவின் சிவசேனா அணி 20 இடங்களிலும், சரத்பவாரின் தேசியவாத காங்கிரஸ் அணி 10 இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றது. இந்த கூட்டணி வெறும் 46 இடங்களை மட்டுமே கைப்பற்றியது. அதேபோல் இந்த தேர்தல் தோல்விக்கு பிறகு காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சி தலைவர்கள் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் முறைகேடு நடந்ததாக குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்றனர். இந்த நிலையில்தான் மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தல் தொடர்பாக இந்தியா கூட்டணி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர முடிவு செய்துள்ளது. இதனை சரத்பவாரின் தேசியவாத காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த பிரசாந்த் ஜெக்தாப் உறுதி செய்துள்ளது. மேலும் இந்த பிரசாந்த் ஜெக்தாப் மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தலில் புனேவில் உள்ள ஹடாப்சார் தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். அதாவது வரும் வெள்ளிக்கிழமைக்கும் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது. ஆனால் அதற்கு முன்பாக சரத்பவார் தலைமையில் இந்தியா கூட்டணி தலைவர்களின் ஆலோசனை கூட்டமும் நடைபெற்றது. இதில் ஆம் ஆத்மி கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் அரவிந்த் கெஜ்ரிவால், சீனியர் காங்கிரஸ் தலைவரும் வழக்கறிஞருமான அபிஷேக் சிங்கி உள்ளிட்டவர்கள் பங்கேற்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த கூட்டத்திற்கு பிறகு பிரசாந்த் ஜெக்தாப் கூறியதாவது: மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தலில் தேர்தல் நடைமுறைக்கான விதிகள் மற்றும் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்திற்காக நிலையான ஆபரேட்டிங் விதிகள் மீறப்பட்டுள்ளது. தேர்தலுக்கு 3 நாட்களுக்கு முன்பு வரை வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்கை மற்றும் நீக்கம் நடந்துள்ளது. இது தொடர்பான தரவுகள் எங்களிடம் உள்ளது. மத்தியில் ஆளும் பாஜகவிற்கு சாதகமாக இத்தகைய செயல்கள் நடந்தன. இது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது என்றார். இந்த நிலையில்தான் இந்த வழக்கில் ஆதாரங்கள் முறையாக இருப்பதால் அநேகமாக பாஜகவுக்கு எதிராக தீர்ப்பு வரும் என்று எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக மகாராஷ்டிரா தேர்தல் செல்லாது என்று உச்சநீதிமன்றமே தீர்ப்பளிக்க உள்ளதால் பாஜக ஆட்சி கலைந்துவிடும் என்ற பயத்திலேயே பாஜக தலைமையான modi அவர்கள் அதிர்ச்சி அடைந்து வருவதாகவே சொல்லப்பட்டு வருகிறது.